Hi friends, welcome to Sajisha Kitchen. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு மாவு பிசைகிறதுக்கே பிடிக்காது. ஏன்னா சப்பாத்தி மாவு பிசையும் போது நிறைய பேர் அது வந்து கையில் ஒட்டிக்குங்கிறதுனாலயே பிசைய மாட்டாங்க. இன்றைக்கி நம்ம கையில் ஒட்டாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக சப்பாத்தி மாவு பிசைகிறது, அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி கட்டை இல்லாமல் எப்படி ரொம்பவே ஈஸியாக சப்பாத்தி போடுறதுன்னு பார்க்கலாம். இது கூடவே இன்னும் சில கிச்சன் டிப்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு நல்ல அகலமான கிண்ணத்தில் 2 டம்ளர் நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். 2 டம்ளர் மாவுக்கு கரெக்டாக 3/4 டம்ளர் தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணியை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நான் 3 பேட்சாக தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம ஸ்பூன் வச்சுட்டே மிக்ஸ் பண்ணிட்டு வரும்போது அந்த மாவு எல்லாமே தண்ணியோடு சேர்ந்து நமக்கு நல்லாவே கிண்ணத்தில் ஒட்டாமல் மிக்ஸ் ஆகி வந்துடும். இந்த மாதிரி நம்ம ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணுறதுனால நமக்கு மாவு பிசைகிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்மளோட மாவும் வந்து கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், நம்ம ஸ்பூன் வச்சே மாவு எல்லாத்தையும் கரெக்டாக மிக்ஸ் பண்ணிட்டோம். மாவும் கிண்ணத்தில் வந்து ஒட்டவே இல்லை. இப்போது இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம கையில் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்பூனில் ஒட்டிகிட்டு இருக்க மாவையும் எடுத்து நம்ம கிண்ணத்தில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கை வச்சு மாவை வந்து நம்ம பிசையும் போது மாவும் நம்ம கிண்ணத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாது. நமக்கும் மாவு வந்து பர்ஃபெக்டாகவே பிசைஞ்சு வந்துடும். பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக நம்ம ஸ்பூன் வச்சு சாஃப்டான சப்பாத்தி மாவு பிசைஞ்சிட்டோம். பாருங்கள், நம்மளோட சப்பாத்தி மாவும் கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. கை வலிக்க கஷ்டப்பட்டு இனிமேல் மாவு பிசைய வேண்டாம். ரொம்பவே சிம்பிளாக ஒரே ஒரு ஸ்பூனை வச்சு ரொம்ப ஈஸியாக சப்பாத்தி மாவு பிசைஞ்சிடலாம். நீங்களும் இனிமேல் கையில் ஒட்டாமல் சப்பாத்தி மாவு பிசையணுன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த மாவை நம்ம தட்டு போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே ஊற விட்டுடலாம். நம்மளோட மாவு எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். இப்போ செகண்ட் டிப் பார்க்கலாம். 45 மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம தட்டை ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், நம்மளோட மாவு நல்லாவே ஊறி இன்னும் கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்குது. இப்போ இதை நம்ம ரவுண்ட் ரவுண்டாக உருட்டி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி கட்டை இல்லாமல் சப்பாத்தியை எப்படி நல்லா ரவுண்டாக திரட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பெரிய சைஸ் தட்டு எடுத்துக்கோங்க. தட்டை இந்த மாதிரி கமுத்து போட்டுக்கோங்க. தட்டோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி பட்டர் பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு தட்டு மேலே பட்டர் பேப்பரை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. இப்போ அந்த சப்பாத்தி மாவை அந்த எண்ணெயில் ரெண்டு சைடும் இந்த மாதிரி பரட்டி போட்டுட்டு ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மாவுக்கு மேலே இன்னொரு பட்டர் பேப்பர் வச்சுக்கோங்க. அதுலேயும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு சப்பாத்தி மாவில் படுற மாதிரி ரெண்டு சைடும் பரட்டி போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே இன்னொரு பட்டர் பேப்பர் வச்சுக்கோங்க. அதுலேயும் எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறமா சப்பாத்தி மாவை ரெண்டு சைடும் பரட்டி போட்டுக்கலாம். அதாவது மொத்தமாக நம்ம 3 மாவு உருண்டை வச்சுருக்கோம்.
3 மாவு உருண்டை வச்சதுக்கப்புறமா திரும்பவும் நம்ம இன்னொரு பட்டர் பேப்பரை மேலே வச்சிடலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவை ரவுண்டாக ப்ரெஸ் பண்ணுறதுக்காக ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கோம். ப்ரெஷர் குக்கரை கரெக்டாக அந்த மாவு உருண்டைகள் மேலே வச்சுட்டு இந்த மாதிரி எல்லா சைடும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டோன்னா போதும், அழகாகவே நம்மளோட சப்பாத்தி வந்து நல்லா ரவுண்டாக திரண்டு வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன், ரொம்பவே பர்ஃபெக்டாக நம்மளோட சப்பாத்தி ரவுண்டாக வந்திருக்கு. நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருக்கிறதுனால மாவும் ஒன்றோட ஒன்று ஒட்டவே இல்லை. ரொம்ப ஈஸியாக நம்ம எடுத்து தோசைக்கல்லில் போட்டு சப்பாத்தி ரெடி பண்ணிடலாம். கட்டையில் ஒவ்வொன்றா தேய்க்கிறதுக்கு பதிலாக இப்போ நம்ம ஒரே நேரத்தில் 3 சப்பாத்திக்கு ரவுண்டாக திரட்டி எடுத்துட்டோம். இதனால் நம்மளோட நேரமும் மிச்சமாகும். மாவு ப்ரெஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ப்ரெஷர் குக்கருக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா வெயிட்டான கடாய் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம சப்பாத்தியை பேனில் போட்டுக்கலாம். எப்போவுமே உங்களுக்கு சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கணுன்னா இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தியை பேனில் போட்டதுக்கப்புறமா அந்த மாவோட டாப் போர்ஷன் வந்து இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா நம்ம சப்பாத்தியை இன்னொரு சைடு திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டதுக்கப்புறமா நீங்கள் வேணும்னா கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் கூட ஆட் பண்ணிக்கலாம். 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறமா திரும்பவும் திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா அந்த சப்பாத்தியில் ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த சப்பாத்தி வந்து நல்லாவே உப்பி வரும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். திரும்பவும் 30 செகண்ட்ஸ்க்கு அப்புறம் நம்ம சப்பாத்தியை திருப்பி போட்டுட்டு இன்னொரு வாட்டி மேஷர் வச்சு ப்ரெஸ் பண்ணாவே போதும். ரொம்பவே சாஃப்டான சப்பாத்தி நமக்கு ரெடி ஆயிரும். ரொம்ப நேரம் நம்ம சப்பாத்தியை வந்து கல்லுலேயே போட்டு வச்சுருக்கக்கூடாது, அப்போ நம்ம சப்பாத்தி வந்து ஹார்ட் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாவே போதும், உங்களுக்கும் சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். பாருங்கள், நம்மளோட சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் டைமும் மிச்சமாகும், உங்களோட வேலையும் பாதியாக குறையும். இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். சம்டைம்ஸ் நம்ம வீட்டு கதவுல டோர் ஸ்டாப்பர் இல்லை அப்படின்னா காற்றடிக்கும் போது பார்த்திங்கன்னா கதவு அதுவாகவே நல்லா டம்மு டம்முன்னு சாத்திக்கும். அந்த மாதிரி வேகமாக டோர் க்ளோஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா டோரில் கிராக் விழுகிறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. ஸோ ரொம்பவே சிம்பிளாக நம்ம குப்பையில் தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு எப்படி இன்ஸ்டண்ட்டாக டோர் ஸ்டாப்பர் ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக நான் இன்றைக்கி காலியான பேஸ்ட் கவர் தான் எடுத்திருக்கேன். பேஸ்ட் கவரை ஒரு 3 வாட்டி இந்த மாதிரி நல்லா மடித்து விட்டுக்கோங்க. கரெக்டாக உங்கள் டோருக்கு கீழே எந்த அளவுக்கு கேப் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் பேஸ்ட் கவரை மடித்து விட்டுக்கணும். மடித்து விட்டுட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி அந்த பேஸ்ட் கவரை டோருக்கு அடியில் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், அந்த பேஸ்ட் கவர் வந்து நல்ல ஒரு டோர் ஸ்டாப்பராக நமக்கு ஆக்ட் ஆகும். பாருங்கள், நல்லா டைட்டாகவே அந்த டோரை இழுத்து பிடிச்சிக்கிச்சு. நம்ம எவ்வளோ ஹார்டாக ப்ரெஸ் பண்ணினாலும் அந்த டோர் வந்து கொஞ்சம் கூட மூவ் ஆகவே இல்லை. ஸோ இதுக்குன்னு நீங்கள் தனியாக டோரில் வந்து காசு கொடுத்து டோர் ஸ்டாப்பர் வாங்கி ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி காலியான பேஸ்ட் கவரை டோர் ஸ்டாப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். சம்டைம்ஸ் நமக்கு எமர்ஜென்சியாக ஏதாவது ட்ரெஸ் அயன் பண்ணணும் அப்படிங்கும்போது கரண்ட் இல்லை அப்படின்னா நமக்கு ரொம்பவே கஷ்டமாக போயிடும். அந்த மாதிரி டைமில் கரண்ட்டே இல்லாமல் அயன் பாக்ஸ் இல்லாமல் எப்படி வெறும் குக்கரை வச்சு அயன் பண்ணுறதுன்னு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம்.
குக்கரில் 1 லிட்டர் கொதிக்கிற வெந்நி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணிடலாம். மூடியில் வந்து கேஸ்கெட் விசில் எல்லாமே அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம இந்த கசங்கி இருக்க டிஷர்ட்டை எப்படி அயன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஜஸ்ட்டு குக்கரை வந்து அந்த டிஷர்ட் மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணி தேய்ச்சிங்கனாவே போதும். அந்த டிஷர்ட்டில் இருக்க சுருக்கம்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். பட் ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ப்ரெஷர் குக்கரோட பேஸில் வந்து எந்த கருப்பும் இல்லாமல் க்ளீனாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த குக்கரில் இருக்க பிளாக் கலர் வந்து நம்ம ட்ரெஸ்ஸில் ஒட்டுறதுக்கு கூட சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ப்ரெஷர் குக்கர் வச்சு ப்ரெஸ் பண்ணின இடத்துல எல்லாம் அந்த சுருக்கம்லாம் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடுச்சு. இதே மாதிரியே நம்ம ஃபுல் டிஷர்ட்டையும் ப்ரெஷர் குக்கர் வச்சே அயன் பண்ணிக்கலாம். நம்ம வந்து குக்கரை வந்து கேஸ்கெட் விசில்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறதுனால உள்ளே இருக்க சுடு தண்ணி வந்து அப்படியே தான் இருக்கும். ஸோ நமக்கும் வந்து அயன் பண்ணும்போது சூடு கொஞ்சம் கூட குறையாது. இந்த டிஷர்ட் பார்த்திங்கன்னா அயன் பண்ணுறதுக்கு 2 மினிட்ஸ் தான் ஆச்சு. கரண்ட் இல்லாத டைமில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே அயன் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம அயன் பண்ணும்போது நம்மளோட கரண்ட்டு பில்லும் மிச்சமாகும்.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். நம்ம எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற ஒரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முடி கொட்டுற பிரச்சனை தான். இன்றைக்கி நம்ம முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பர்பான ஒரு டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்காக எந்த ஹேர் பேக்கும் போட வேண்டாம், ஜஸ்ட் இந்த டிப்ஸை மட்டும் ஃபாலோ பண்ணாவே போதும். அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு கிண்ணத்தில் அரை கப் அளவுக்கு சாதம் வடித்த கஞ்சி தான் எடுத்திருக்கேன். இந்த கஞ்சி பார்த்திங்கன்னா நான் முதல் நாள் நைட்டே வடிச்சிட்டேன். ஸோ அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது இது ஜெல்லி மாதிரி நல்லா திக்காக இருந்துச்சு. இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம 3 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம மைல்டான ஷாம்பு தான் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த ஷாம்பு யூஸ் பண்ணினாலும் ஓகே. ஷாம்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு இப்போது அந்த ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா நுர பொங்கி நமக்கு இந்த மாதிரி தான் ஒரு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். நேச்சுரலாகவே சாதம் வடித்த கஞ்சியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிறதுனால அது நம்மளோட ஹேர் க்ரோத்தை நல்லா ஃபாஸ்ட்டாக வளர வைக்கிறதுக்கும் ஹேர் நல்லா ஷைனிங்காக ஆக்குறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். காஃபி தூளில் இருக்க கெஃபைன் வந்து நம்மளோட ஹேர் க்ரோத்தை நல்லாவே ப்ரொமோட் பண்ணும், நம்மளோட ஹேர் ஃபாலையும் ஸ்டாப் பண்ணும். ஸோ நார்மலாகவே நம்ம ஹேர் வாஷ் ஷாம்பு வச்சு பண்ணும்போது நம்மளோட ஹேர் வந்து ட்ரை ஆகும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம இது கூடவே வந்து தேங்காய் எண்ணெயும் ஆட் பண்ணுறோம். இது நல்ல ஜெல்லி கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால உங்களோட முடியில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸி. நீங்கள் நார்மலாக எப்படி ஷாம்பு வச்சு ஹேர் வாஷ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இந்த மிக்சரை ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணி தொட்டு தேய்ச்சிங்கன்னா போதும், உங்களுக்கு நல்லாவே நுர வரும். வாரத்தில் 2 வாட்டி இந்த மாதிரி நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களோட ஹேர் ஃபால் நல்லாவே ஸ்டாப் ஆகிடும். கடையில் காசு போட்டு அது இதுன்னு வாங்கி நீங்கள் ஹேருக்கு அப்ளை பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள், நல்லாவே ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் Sajisha Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.